இன்னொரு விஷயம் என்ன, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப லவ்னா லவ், அப்படி ஒரு லவ் சூப்பரா பண்றாங்க. இந்த வடிவேலு கோவை சரளா பண்ற மாதிரி லவ், ஓகேங்களா?
ஓகே.
அப்படி ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முன்னாலேயோ இல்லை கல்யாணத்துக்கு முன்னாலேயோ அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, நான் உனக்கு முன்னால இன்னொரு பையனை லவ் பண்ணிக்கிறேன்னு ஆரம்பிச்சு விட்டுருது. அப்ப இவனுக்கு வந்து அந்த பொண்ணு மேல லைட்டா வெறுப்பு மெதுவா ஆரம்பிக்குது.
ஓகே.
ஆரம்பிச்சா அவன் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு என்ன சொல்றான்னா, நம்ம கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்குவோம், கொஞ்சம் பேசி புரிஞ்சுக்குவோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளே வந்து அவன் அங்க அங்கிருந்து பிரிஞ்சு போயிடுறான்.
ம்.
அந்த பையன் தான் எனக்கு கால் பண்ணி பேசினான். எனக்கு என்னன்னா, அந்த பொண்ணை பார்த்தா இப்போ வாழணும்னு எனக்கு தோணலை, எனக்கு எந்த எனக்கு அதுக்கான உணர்வே வரல, சுத்தமாகவே வரல. எனக்கு அந்த பொண்ணை டிவோர்ஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா, எனக்கு ரெண்டாவது திருமணம் ஆகுமான்னு கேட்குறான். அப்ப இது என்னன்னா, இ- இது ஒரு செகண்ட்ல மாறின விஷயம் தான் இல்லைங்களா?
ம்.
இந்த சூரியன் புதன் வந்து இது மாதிரி ஒரு செகண்ட்லயோ ஒரு ஒரு இது மாதிரி மாத்தி நிறைய பேர் கல்யாணம் நடக்காது, நிறைய பேர் கப்பலா இருப்பாங்க, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்காது. இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஐவிஎஃப் குழந்தை பெத்துக்குவாங்க.
ம்.
வெளியே பாக்குறவங்களுக்கு குழந்தை இருக்குன்னு தெரியும், ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்பாங்க.
ஆ. ம். ம்.
ஆனா அவங்களுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது.